எல்லாம் கணக்கா இருக்கு, சட்டப்படி இருக்கு,
அப்போ உறாக்குவோம்.
இறைச்சி கறி மாதிரி இருக்கு. இறக்குவோம். இப்போ தம்பி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணுமா?
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு முறை அருமையான ஒரு சமையல் காணு தானே.
ம் நாங்கள் இன்றைக்கு எங்களோட தோட்டத்தில் இருக்கிற கச்சானை வச்சுக்கொண்டு கச்சான் கறி தானே செய்து காட்ட போகிறோம்.
இன்றைக்கு நாங்கள் என்ன சமைச்சு காட்ட போகிறோம்? ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் இந்த கச்சான் கறி.
ம்
உண்மையிலேயுமே அந்த கச்சான் கறி வைக்கிறது எல்லாரும் குறைவு.
ம்
இன்றைக்கு நாங்கள் அந்த கச்சானை எப்படி ஒரு இலகுவான முறையில் அந்த கச்சான் கறி செய்கிறன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்களை சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரணும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க கச்சான் கறி எப்படி வைக்கிறேன்ட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம்.
நாங்கள் இன்றைக்கு எங்களோட கச்சான் தோட்டத்தில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு எங்களோட தோட்டத்தில் இருக்கிற கச்சானை பிடுங்கி கச்சான் கறி தான் வச்சு காட்ட போகிறோம். என்னடா மழை பெய்த ஈரம் இல்லை எங்களுக்கு. இங்கே பாருங்க, நிலமெல்லாம் காஞ்சிட்டுது. எங்களோட கறி வைக்கிறதுக்கு தான் நாங்கள் தேவையான அளவு கச்சானை பிடுங்கணும். அதுக்காக தண்ணி விட்டு நிலைக்கேறாது. நாங்கள் வாளியில் அள்ளி கொண்டு வந்து ஊற்றி தான் எங்களோட கச்சாங்கறிக்கு தேவையான கச்சானை பிடுங்கி எடுக்க போகிறோம்.
எங்களை கரைக்கு கணக்க தேவையில்லை தானே, ஒரு கொஞ்சம் பிடிக்கினா காணும்.
ஓ, கொஞ்சம் தானே தேவையோ.
இப்போ வாடியில் போய் தண்ணி எடுத்து கொண்டு வரேன், நில்லுங்கண்ணே.
ம் தம்பி இப்போ தண்ணி வாளியோட வந்து இருக்கிறார்.
ஓட்டத்தில் ஊற்றுவோம்.
ஓ காணும் போல இருக்கேனே.
காணும் காணும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் நிலம் ஊறட்டும் மேனே.
இப்போ எங்களுக்கு இப்போ கணக்காக ஊற இருக்கும். இப்போ நாங்கள் கச்சானை பிடுங்கி எடுப்போம்.
நிலம் ஓ அதான் நிலம் நல்லா ஊறி இருக்கும், பிடுங்குவோம் மேனே. பாப்போம். ம்
எங்களுக்கு அறாம வந்தால் காணும்.
அதான் நல்லா சாஃப்டாக வருதானே.
ம்
கச்சான்ல ஒரு கச்சான் கறி, கச்சான் அவிச்சிட்டேன் மேனே.
ம் கச்சான் சீசன் முடிய கிடையாது. கச்சான் என்னென்ன செய்யலாமோ அவ்வளோ செய்திருவோம்.
ம் ஆசையாக இருக்குது தம்பி நீங்கள் பிடுங்குறத பார்க்க.
நல்லா இருக்கு.
புல்லொன்றும் இல்லையேனே.
ம்
கச்சான் மரம் மட்டும் தான் நிற்கிது. கச்சான் விழுந்துருக்கேனே.
பரவாயில்லை.
ம் முளைக்குதானே ஒரு இடத்துலங்க. அப்ப இனி பிடுங்கலாமே இதை.
ம்
இப்போ நாங்கள் கச்சான் கறிக்கு தேவையான கச்சான் அவ்வளோ பிடுங்கி எடுத்துட்டோம். நாங்கள் இந்த குழையோட கொண்டே தான் இந்த கச்சானை கழுவ போகிறோம். வாய்க்கெல்லாம் கழுவி எடுக்க போகிறோம். அதுக்கு பிறகுதான் கச்சான் மரத்துல இருந்து கச்சான் அவ்வளோத்தையும் பிடுங்கி எடுக்க போகிறோம்.
கச்சானெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு இப்போ நாங்கள் இப்போ குழையோடான இண்டாக்கி வேக்காடு கொண்டு போக போகிறோம். அப்போ தான் பிடுங்க வச்சுவோம்.
ம்
இதில் கழுவி எடுப்போம் என்ன.
ஓ செம்பாட்டு கலர் என்ன?
ம்
செம்பாட்டு மண் தானே.
எங்களுக்கு அந்த ஆயிரத்துக்கு கஷ்டமாக இருக்க முன்னாடியே தான் குழியோட கொண்டு வந்து கழுவினாங்களே.
ம்
அப்புறம் ஆஞ்சி போட்டு நாங்கள் நல்ல தண்ணியில் கழுவலாம்.
ஓ இப்போ நாங்கள் கச்சானா கச்சான் மரத்தோடையே கழுவி எடுத்துட்டோம். இனி இந்த மரத்துலேருந்து கச்சான் அவ்வளோத்தையும் பிடுங்கி எடுப்போம். என்ன ஆசையாக இருக்கு, பச்சை கச்சான் தானே.
கச்சானை பிடுங்கி எடுத்து உடைச்சி எடுக்கிறது தான் பெரிய வேலை இதுக்கு.
அதுதான் கறி வச்சாக்கு சமன்.
ம்
அப்போ நாங்கள் இப்படியே எல்லா கச்சானையும் பிடுங்கி எடுப்போம். என்ன
ம்
இப்போ நாங்கள் கறிக்கு தேவையான அளவு கச்சான் பிடுங்கி எடுத்துட்டோம். இதை நாங்கள் இனி உடைச்சி பரப்பி எடுப்போம். கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு என்ன உடைக்க.
நிறைய நிரம்ப பருப்பு இருக்கல்லோ.
ம் கச்சான் ஃபுல்லாக பருப்பு தான். நாங்கள் என்ன செய்திருக்கோம்னா கச்சான் பிடுங்கி கொஞ்சம் தண்ணி காய வெயிலில் வச்சிருந்தா சுகமாக இருக்கு. இப்படியே நாங்கள் இவ்வளோ கச்சானையும் உடைச்சி எடுப்போம் பருப்பா. இப்போ நாங்கள் கறிக்கு தேவையான கச்சான் பருப்பு அவ்வளோ உடைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் கச்சாங்கறி எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். என்ன
ம் அடுப்பை மூட்டுவோம் என்ன.
ம்
இப்போ எங்களுக்கு அடுப்பு நல்லா அரியா வலிக்கிறது தானே.
ம்
நாங்கள் இப்போ சட்டியை வைப்போம். முன்னே மண் சட்டிலாம் வைக்க போகிறாங்க அறிகிறேன்.
ஓ என்ன இருந்தாலும் மண் சட்டியில சமைக்கிற சுவை வராது.
ம்
ஏன்னா
இப்போ எங்களுக்கு சட்டி ஹீட் ஆகிடுது. அளவாக எண்ணெயை விடுவோம்.
ம் நேற்று கடைக்கு போனால் எண்ணெய் வேண்டாம், எண்ணெய் போத்தில் விட்டுட்டு போயிட்டேன். அப்போ கடைக்காரன் இப்படி ஒரு போத்தில் விட்டு தந்துட்டான்.
நல்லா இருக்குது போட்டு, அளவான போட்டு.
ம் டொபி போத்து அடுப்பு நல்லா எரியுதானே?
ம் மண் சட்டி தானே, நல்லா அடுப்பெரிஞ்சால் தான் ஹீட் நிற்கும்.
ம்
இப்போ எங்களுக்கு என்ன ஹீட் ஆகிடுது. முதல் பெருஞ்சீரகத்தை சேர்த்து கொள்வோம்.
ம்
அதோட நாங்கள் கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்து கொள்வோம்.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை
வெங்காயம் ம் எல்லாத்தையும் போடுவோமோ?
நாங்கள் நல்லா கிண்டி விடுவோம்.
கறிவேப்பிலையே ஒரு ஒரு இலையாயும் பிடிங்கி போடலாம், எல்லாம் நட்டோடையும் போடலாம், காம்போடையும்.
ம் நல்லா வதங்கட்டும் மேனே.
ம் இப்போ நாங்கள் கச்சான் பருவ கழுவி எடுப்போம். என்ன கழுவி எடுத்துட்டு போடுவோம். உடைச்சி எடுத்தாலும் நாங்கள் கழுவோணும். எங்களுக்கு இங்கே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டேனே. இதோட நாங்கள் கச்சான் பருப்பை சேர்த்து கொள்ளுவோம். இதையும் நல்ல வடிவா கிண்டுவோம். இப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். அதோட தேவையான மிளகாய்த்தூள். உரைப்பு கூட சாப்பிட்றார்கள் நிறைய போடலாம். நாங்கள் உரைப்பு குறைய தான் சாப்பிட்றோம். நாங்கள் அளவாக போட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் இப்படியே கிண்டி விடுவோம். நாங்கள் இப்போ தேங்காய் பாலாம் அவிய விட போகிறோம். என்ன இதை நாங்கள் முதலாம் பால் புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம். ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலையும் விட்டு அவிய விடுவோம் கச்சானை.
இப்போ நாங்கள் இப்படியே நல்ல வடிவா கச்சானை அவிய விடுவோம். என்ன இங்கே
கருவேப்பிலையெல்லாம் அப்படியே நட்டு நட்டா கிடக்கனே.
நட்டு நட்டா.
கருவேப்பிலையெல்லாம் அந்த இலா கலண்டுட்டுது.
ம் இது எப்படியும் கரைக்கு போடுறவே. இப்படியே மூடி விடுவோம். மூடி போட்டு இனி அடுப்பேறிக்கணும் நாங்கள். இங்கால பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டு வாழை மரம் பெரிய ஒரு குலை போட்டு பழுத்துருக்கேன். என்ன வவ்வாலும் அடிச்சிருக்காங்க.
ம்
நாங்கள் வெட்டே இல்லை, இரவு வவ்வால் சாப்பிட்ருக்காங்க, ஒரு பழம் சாப்பிட்ருக்காங்க. அப்போ நாங்கள் இதை வெட்டுவோம். வேற கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ வரும் போலடா.
இருபது கிலோ குறையாது.
நல்ல பழம் வேற, எந்த வித மருந்து கடையில என்ன மருந்து அடிச்ச பழம் தான் இருக்கு உண்மைக்கு கூடுதலா.
வெட்டி வச்சா ஒவ்வொரு ஒரு சீப்பாக பழுக்கும்.
ஓ
அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடலாம்.
அளவளவா சாப்பிடலாம் வேற. இப்போ நாங்கள் வாழை மரம் வெட்டிட்டோம், புளியை வெட்டுவோம் வேற. இது எப்படி பழத்துருக்காங்க வேற, எப்படி நிறத்து கொண்டு வந்துட்டு ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு வேற, ஒன்றுல ரெண்டு பழம். இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். எங்களுக்கு இன்னும் அவியணும். நாங்கள் விட்ட ரெண்டாம் பால் நல்லா வத்தோணும். மூடி விடுவோம், அவியட்டும். நாங்கள் திறந்து பார்ப்போம். எங்களுக்கு நல்லா வத்திட்டேன். இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம் முதலாம் பாலை விடுவோம். என்ன
நல்ல வாசமாக இருக்கு.
ம் இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு நல்லபடியாக வத்தட்டும். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா வத்தி பிட்டட்டல் கறியாக வந்துட்டேனே.
நல்ல எண்ணெய் பிறந்துருக்கனே.
ம் ம் ஆசையாக கிடக்கு பார்க்க. உப்புரை பேராங்க பண்ணுறக்கா பார்ப்போமே.
ஓ
எல்லாம் கணக்கா இருக்கு, சட்டப்படி இருக்கு,
அப்போ இறக்குவோம்.
இறைச்சி கறி மாதிரி இருக்கு. இறக்குவோம். இப்போ நாங்கள் இறக்குவோம். நல்லா எண்ணெய் ரெண்டு பேர் வந்திருக்கேன். இப்போ தம்பி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணுமா?
சாப்பிட்டு பார்ப்பேனே.
ம்
நான் கறி வச்சு எடுத்துட்டோம்.
ம்
பச்சரி சோறு தான் எடுத்துருக்கிறோம். சாப்பிட்டு பார்ப்போம். இன்றைய தான் முதல் முதலாக சாப்பிட்றேன் நான் கச்சான் கறி. உண்மையிலேயுமே வந்து நல்லா தான் இருக்கு. கடலை கறி மாதிரி இருக்கு.
அப்படிதான் இருக்கும்.
நல்லா அவிஞ்சிருக்கு. சாதுவான அந்த ஒரு இனிப்பு தன்மை ஒன்று கச்சான்ல நல்லா இருக்கு உண்மையிலே. தனியாக கச்சான் கறியும் சோறும் சாப்பிட்டு போகலாம். வேற ஒரு கறியுமே தேவையில்லை.
கச்சான் இருக்கிறார்கள் இப்படி செய்து பார்க்கலாம் வேணே.
ம் இது கச்சான் கறிக்கு வந்து பச்சை கச்சான் தான் நல்லா இருக்கு.
ம் கச்சா கச்சான்லாம் வைக்கலாம்.
உண்மையிலே எதிர்பார்க்கல எப்படி இருக்கும், நல்லா இருக்கும். அதுவும் பச்சை சோறு சொல்லி வேலை இல்லை. கச்சான் கறி மாதிரியே தெரியல.
ஆனா நிறைய பேர் கச்சான்ல கறி வைக்கலாம்ன்ற விஷயம் தெரியாது.
ம் அதை விட கச்சான்ல எண்ணெயை வடுக்கிறோம். அந்த எண்ணெயில தான் நல்லா கச்சான் பதக்கப்படுறது.
ம்
அப்படியே எண்ணெய் புறந்து இருந்தல கறியில அந்த கச்சான் எண்ணெய் தான் கூடுதலாக.
ஓ ஓ
இப்போ எங்களை பொழுதுபட்டு கொண்டு வருது. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
ம்
நீங்களும் இப்படி கச்சான் இருந்தால் இப்படி கறி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குண்டு. அப்போ நாங்கள் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.
பாய் பாய்.